அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். இந்த கதையோட ஜட்ஜ்மெண்ட், முடிவு என்னன்றதை பார்க்கலாம். ஒரு செல்வந்த முதலாளி, பணக்கார முதலாளி வீட்டில் வந்து ஒருத்தர் காவலாளியாக, வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாரு. முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடோடி சென்று வீதி கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம். ஆனாலும் ஒரு நாளாவது அந்த முதலாளி வந்து பதில் கூறியது கிடையாது. காவலாளி முகத்தை கூட பார்த்தது இல்லையாம். ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வந்து வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவில் ஏதாவது இருக்குமா எப்படின்னு பார்த்து சாப்பிட்லான்னு பார்த்தாராம். கிளம்பு அப்போ வந்து அதை முதலாளி பார்த்துட்டாராம். இதை பார்த்த வாட்ச்மேன் வந்து ரொம்ப பயந்து போயிட்டானாம். ஆனால் முதலாளி வழக்கம் போல் என்ன பண்ணாராம், அதை கண்டு கொள்ளவே இல்லையாம். அடுத்த நாள் வந்து அதே இடத்தில் காவலாளியின் உணவை தேடும் போது ஒரு புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவு, சுத்தமான உணவு என்ன ஒரு பையில் வச்சுருந்தாங்களாம். காவலாளி வந்து சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது எல்லாம் பார்க்காம எடுத்து சென்றானாம். இப்படியே தினமும் அந்த இடத்துல வந்து ஒரு பை இருக்கும். அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் எல்லாம் இருக்குமா. அவன் அதை வந்து எடுத்து சென்று அவனுடைய மனைவி மக்களுக்கு கொடுத்து வந்தான். இருந்தாலும் இந்த முட்டாள் இப்படி தினமும் பொருட்கள் வாங்கி இங்கே விட்டு செல்கிறான் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கேள்வி கேட்டுக்கொண்டான். திடீரென ஒரு நாள் வந்து அந்த முதலாளி செத்து போயிட்டாராம். வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர். அன்று அதே இடத்தில் உணவு பொதியை தேடினான். உணவு கிடைக்கவில்லை. ஒருவேளை பார்க்க வந்தவர் யாராலும் எடுத்திருக்கலாமோ என நினைத்து விட்டு விட்டான். இரண்டாம் நாள் அடுத்த நாளும் பார்க்குறானாம், கிடைக்கலையாம். அந்த இடத்துல வே சாப்பாடு கிடைக்கல. இப்படி ஒரு ஒரு நாளாக பார்க்க பார்க்க ஒன்றுமே அவனுக்கு இல்லை. இப்படியே போனதால் அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சான். தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாக போச்சு. உடனே தன் முதலாளி அம்மா போயிட்டு சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க, இல்லைன்னா நான் வேலையை விட்டு போயிடுறேன் என்று கூறினான். அதற்கு முதலாளி அம்மா வந்து மறுத்துட்டாங்க. வேறு வழி இல்லாமல் வீதியில் இருக்கும் உணவு பை கதையையும் அது இல்லாதையும் தன் குடும்பம் படும் அவஸ்தையும் சொன்னான். உடனே அந்த அம்மா கேட்டாங்க, எப்பொழுதிலிருந்து உணவு பை உனக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவனும் முதலாளி இறந்து போன நாள்லேருந்து என்ன சொன்னதும் அந்த அம்மா ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து கவலை அடைந்த கவலாளி, சம்பள உயர்வு இல்லை எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் இங்கேயே வேலை செய்கிறேன், நீங்கள் அழாமல் இருங்கம்மா அப்படின்னு சொன்னான். அதற்கு முதலாளி அம்மா, நான் அதற்காக அழவில்லை, என்னுடைய கணவர் தினமும் ஏழு பேருக்கு சாப்பாடு கொடுத்து வந்தார். அதில் ஆறு பேரை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த ஏழாவது ஆள் யாருன்னு தெரியல, இப்போ தான் அது நீன்னு தெரிஞ்சது. அதனால தான் ஆனந்த சந்தோஷத்தில் நான் அழனேன் அப்படின்னாங்க. நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்தும் பார்க்காத நம்ம முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என்னை நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான். அடுத்த நாளிலிருந்து முதலாளியோட மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து அவருக்கு உணவையும் கொடுத்துவிட்டு சென்றான். காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமல் சென்றான், அவங்க அப்பாவை போலவே. ஒரு நாள் இப்படித்தான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பையை கொடுக்கும்போது வழக்கம் போல் நன்றி சொன்னான். காவலாளி அதற்கு அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை. பொறுமை இழந்த காவலாளி மிகவும் கோபமாக சொன்னான், திரும்பி என்ன நான் இப்படி சொல்கிறேன், நீங்கள் கவனிக்காமல் போகிறீங்களே. திரும்பி பார்த்த அந்த சிறுவன், எனக்கு என் தந்தை போல ரெண்டு காதும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான். நாமும் இப்படி தான் மற்றவங்களோட பிரச்சனையெல்லாம் புரிஞ்சிக்காம அவங்கள வந்து தவறாக வந்து எடை போட்டுறோம். அவங்களோட நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்த உண்மையே நம்மளுக்கு தெரியறதில்லை. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கூடிய என்ன விஷயம்னாக்கா, எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலே முடிவெடுக்கக்கூடாது. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் பலவிதமான போராட்டக்களத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டோம். என்ன நண்பர்களே, வாழ்க்கை வாழுங்கள், சந்தோஷமாக இருங்கள், எல்லோரிடம் அன்பாருங்கள், உங்களால் முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி புரியுங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள். வாழ்க வளமுடன்.